வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் கிழக்கு பகுதி சென்னை வடகிழக்கு மாவட்டம் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவு வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் திமுக முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் 102வது பிறந்த நாளை தமிழகம் முழுவதும் திமுக கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சென்னை திருவொற்றியூர் கிழக்கு பகுதி சென்னை வடகிழக்கு மாவட்டம் சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு. தனியரசு MC. ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் கலந்து கொண்டார். அப்போது வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கலைஞர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு திராவிட கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேக் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கினர். இதில் திமுக நிர்வாகிகள், சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் RG. Madankumar, பகுதி அவைத்தலைவர் RC. Asaithambi, மாவட்ட பிரதிநிதி ரஜினி நந்தி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் சைலேஷ், MV. Kumar, கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.